கூடயே கூட ரொம்ப நெருங்கின சொந்த கூட பணம் இருந்தா என்னை தேடி வராங்க.
ம்.
பணம் இல்லைன்னா யாருமே வர மாட்டாங்க. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலைக்கு போனேன்.
ம்.
ஏன்னா அதுல வருமானம் பத்தல என்னால. அதனாலதான் இந்த கடை. என் பையனுக்காக உழைக்கிறேன். அம்மா வீட்டுல இருந்தாலும் நம்ம கௌரவமா சாப்பிடணும்.
பையனுக்காக.
கஷ்டப்படுற உழைக்கிற எல்லாரும் என்ன சொன்னாங்க, பரவாயில்ல இந்த பொண்ணு பானிபூரி கடை இருந்து இப்போ இன்னொரு கடை போட்டுடுச்சு. நான் 8 வருஷமா கடை போட்டுட்டு இருக்கேன். நான் எனக்கு கல்யாணம் ஆகி எங்க வீட்டுக்காரர் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையில தனியா இருக்காரு.
ம்.
எங்க அம்மா வீட்டுல இருக்கேன். அம்மா வீட்டுல இருந்தாலும் நம்ம கௌரவமா சாப்பிடணும். இந்த கடை வந்து வட்டிக்கு வாங்கி தான் இந்த கடையை போடுற. சுண்டல் கடை, பானிபூரி, சுண்டல், பஜ்ஜி 3 தான் போடுறேன். அதுவும் என் பையனுடைய பேர் அனீஷ்ன்னு சொல்லிட்டு தான் கடை பேரு. என் பையனுக்காக உழைக்கிறேன்.
பையனுக்காக உழைக்கிறீங்க.
ஏன்னா மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
இப்போ
நம்ம கஷ்டப்படணும். என்னன்னா மற்றவங்க கிட்ட போய் நம்ம 10 ரூபான்னு கேட்கக்கூடாது. நம்ம கிட்ட வந்தாங்கன்னா 4 பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா உழைப்பு மட்டும்தான் நம்மளுக்கு. தப்பான இது அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா சொல்லி வளர்க்குறாங்க சின்ன வயசுல இருந்து. எங்க அம்மா நல்லா படிக்க வச்சிருக்காங்க. படிக்க வச்சு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலைக்கு போனேன்.
ம்.
ஏன்னா அதுல வருமானம் பத்தல என்னால. அதனாலதான் இந்த கடை. மதியானம் வந்து கடை போடுறேன். 2 மணிக்கு கடை போட்டேன்னா நைட்டு 10, 10:30 மணி வரல கடை போடுவேன். இந்த வருமானம் கூட எனக்கு பத்தலை. சின்ன குழந்தை தான் இருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து என் குழந்தைக்காக வெறும் 5000 தான் கொடுக்குறாரு. அதெல்லாம் எனக்கு பத்தலை. ஆனா இது வரையில மேரேஜ் பண்ணதுல இருந்து எங்க அம்மா வீட்டில தான் இருக்கேன். எங்க அம்மா வீட்டு வேலை செஞ்சு படிக்க வச்சாங்க. எங்க அம்மாவுக்கு வருமானம்னா கிடையாது. இந்த கடையில வந்து ஒரு டைம் வியாபாரம் இருக்கும், ஒரு டைம் வியாபாரம் இருக்காது. சில சாட்டர்டே சண்டே சொல்றீங்களா, பரவாயில்ல. நம்ம ஒரு 2000 ரூபாய்க்கு சாமான் வாங்கினோம்னா அதுக்கேற்ற மாதிரி எடுக்கலாம். மீதி டைம்னா சம்பாதிக்க முடியாது. மீதி டைம் ஜனத்தை பொறுத்து இந்த மெட்ரோ கட்டுறாங்க, அதை மூடி விட்டுட்டாங்கன்னா இங்க ஜனம் வரும்.
ம்.
ஓரளவு பரவாயில்ல, நான் எதிர்பார்க்குற மாதிரி வருமானம் வருது. ஏன்னா இதுவோ திடீர்னு இந்த வீடு ஓப்பன் ஆயிட்டோன்னே இந்த கடைலாம் எடுத்துட்டாங்கன்னா வருமானத்துக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ இந்த கடையை வச்சுதான் எல்லாருமே ஒரு நாள் சாப்பாடு. இப்போ இன்னைக்கு ஒரு 500 ரூபாய் வியாபாரம் ஆகுதுன்னா அது நாளைக்கு அரிசி எல்லாமே வாங்குறோமா, அவ்வளோதான், சரியா போயிடும். ஒரு 1000 ரூபாய் வந்ததுன்னா குழந்தைக்கு ஒரு 500 ரூபாய் போட்டு வைக்கலாம். நம்ம ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணலாம். இந்த வர்றதே 500 ரூபாய் வியாபாரம்னா என்ன பத்தும்? பத்தாது. கஷ்டப்படுற உழைக்கிற எல்லாரும் என்ன சொல்றாங்க, பரவாயில்ல இந்த பொண்ணு பானிபூரி கடை இருந்து இப்போ இன்னொரு கடை போட்டுடுச்சு. தெரியாம நம்ம வந்து போயிட்டு ஒரு 10 ரூபாய் மத்தவங்க கிட்ட வாங்கினா அதை வச்சு அசிங்கமா பேசுறாங்க. நான் உனக்கு காசு கொடுத்தல, தவறான வார்த்தை பேசுறாங்க. அது மாதிரி பேச இடம் கொடுக்க கூடாது. நம்ம டிவி தால ஒரு 300 ரூபாய் வியாபாரம் வருதுன்னா ஒரு 100 ரூபாய் குழந்தைக்கு எடுத்து வச்சுட்டு 200 ரூபாய் சிக்கனமா நம்ம தான் வந்துக்கணும். என்ன சொல்றது, என்கிட்ட பணம் நிறைய இருக்கு, ஒரு 2000 ரூபாய் கையில இருக்கு, சொந்த பந்தம் சுத்திக்கிறாங்க. இப்போ அந்த காசு கரையிற வரல என் கூட இருக்காங்க. கரைஞ்சி போச்சுன்னா ஒரு சொந்த கூட ஒரு தம்பிக்காரன் கூட கிட்ட வர மாட்டான். காசு இருந்தாதான் வருவான்.
அப்படிதான் இப்போ போயிட்டு இருக்கு லைஃப். என்ன பண்ண முடியும்? போறாம படுறாங்களே தவிர்த்து அதுக்கு நம்ம பாடம் எடுக்கணும். என்ன ஹார்ட் பேஷண்ட், என்னால் வெளியில போய்னா வேலை செய்ய முடியாது. ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்து காலையில டீ விற்க போனேன். அந்த டீ விற்கிறது பத்தலை. ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போனால் அதுவும் எனக்கு பத்தலை. ஏன்னா என்னால் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியாது. அதனால இந்த சுண்டல் கடை போகிறேன். ஏன்னா என் குழந்தை ஸ்கூல் சேர்த்துருக்கானா, எல்கேஜி படிக்கிறான். அதுக்கு ஃபீஸ் கட்டணும், குழந்தைக்கு ஸ்நாக்ஸ் வாங்கணும், அவனுக்கு பால் செலவு 5000ன்னா 5000 பத்தாது நம்மளுக்கு. ஒரு நாளைக்கு அவனுக்கு 800 ரூபாய் ஆகுது. அவன் வாங்கி சாப்பிட்றது மட்டும் ஸ்நாக்ஸ் விலையானது கேட்குறான். நம்ம என்ன பண்ண முடியும்? குழந்தைக்கு கஷ்டப்படுறோம். என் வயிற்றை இறுக்கி என் குழந்தைக்கு என்ன கேட்குறானோ வாங்கி கொடுத்துருவேன்.
இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு சொல்றீங்களம்மா, உங்க சொந்தக்காரங்க யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்களா?
அவங்க எல்லாருமே எப்படின்னா, என்கிட்ட பணம் இருந்தா என்னை தேடி வருவாங்க. நம்ம கிட்ட காசு இல்லை. இப்ப நெஞ்சு வலி, எனக்கு நெஞ்சு வலிக்குது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ரொம்ப நெருங்கின சொந்த கூட பணம் இருந்தா என்னை தேடி வராங்க. பணம் இல்லைன்னா யாருமே வர மாட்டாங்க. நான் வந்து என் சொந்த காலில் நிக்கணும்னு தான் நினைக்கிறேனே தவிர்த்து மற்றவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, மற்றவங்க கிட்ட போய் நம்ம கேட்கலாம், உதவி இவங்க செய்வாங்களா அவங்க செய்வாங்களா எதிர்பார்க்கல. ஏன்னா நான் ஒன்னே ஒன்று என்ன எதிர்பார்க்குறேன்னா, என் வீட்டுக்காரர் வந்து என் கூட இருந்து என் குழந்தைக்கு காசு கொடுத்தா நான் இந்த கடனா போட மாட்டேன். இது மாதிரி உழைக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்க வீட்டு சூழ்நிலை படிக்க முடியல என்னால். 8th படிக்கும் போது அப்பா சரியில்லை, அம்மா வீட்டு வேலை செய்கிறாங்க. 8th படிக்கும் போதுலேருந்து குடும்பம் இது வேலைக்கும் போவேன். பீச்சில் ஸ்வீட் கார்ன் ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு அவர்கிட்ட சம்பளத்துக்கு கடை போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா படிச்சு நான் நல்லா லைஃப்ல போய் இருக்கணும்னு நினைச்சேன். இது மாதிரி லைஃப்ல போவேன்னு நான் நினைக்கல. நான் படிச்சிருந்தா எல்லாருக்கும் 4 பேருக்கு உதவி செஞ்சிருப்பேன், நல்லா இருந்திருக்கலாம். என்னுடைய இப்ப கூட ஏமு யாருன்னா வந்து ஹெல்ப் பண்ணா, படிப்புக்கு ஹெல்ப் பண்ணா படிப்பேன்.
இப்போ வெயில்ல எல்லாம் வியாபாரம் உங்களுக்கு நல்லா போகுதா?
வெயில் அவ்வளவா வியாபாரம் இல்லை. நான் ஹார்ட் பேஷண்ட், என்னால வந்து என்னால கடை போட முடியல. ஐஸ் வாட்டர் வாங்கிட்டு வரேன், ஒரு 30 ரூபாய்க்கு ஐஸ் வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்து தண்ணி வாட்டர் போடுறேன். இப்போ 20 ரூபாய் தண்ணி விற்கிறேன்னா இப்போ ஐஸ் போட்டு 25, அதில் 5 ரூபாய் லாபம் எடுக்கிறேன். அந்த 5 ரூபாய் லாபம் கூட என் பையனுடைய காசுல தான் தண்ணி வாங்குறேன். அந்த குழந்தைக்கு சேர்த்து வைக்கிறேன், அவ்வளவுதான். ஏன்னா வெயில்ல சீக்கிரம் 1 மணிக்கு என்னால் வர முடியல. இந்த பையனை தூக்கிட்டு வரணும். இந்த பையனை தூக்கிட்டு வந்து, இந்த பையனுக்கு இப்பதான் 6 வயசு ஆகுது. இதை தூக்கிட்டு வந்து கடை போடணும். எங்க அம்மா இல்லைன்னா நான் நடு ரோட்ல நிக்கணும். எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமே உதவி செய்யறாங்க. 9 மாசம் வயிற்றுல இருந்து எங்க அம்மா டெலிவரியில இருந்து எல்லாமே பார்த்து, எங்க அம்மா என்னை துரத்தி விட்டாங்கன்னா நான் ரோட்ல பிச்சை எடுக்கணும். எங்க அம்மா சேர்த்ததால எங்க அம்மா நிறைய ஹெல்ப் பண்றாங்க எனக்கு. நான் இப்ப எல்லாமே வாங்கின்னு வரேன் கடையில போயிட்டு. இது மிளகா, வாழைக்காய் எல்லாமே வாங்கிட்டு வருவேன்.
ம்.
எங்க அம்மா சுண்டல் எல்லாமே எங்க அம்மா விற்பாங்க. என்னால செய்ய முடியாது.
வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணதால என்னால் ரொம்ப தூரம் ட்ராவலும் பண்ண முடியாது. ஐஸ் வாட்டர் விற்கிறதுல ஒரு 5 ரூபாய் கிடைக்குது.
கேட்டு.
இப்போ பானிபூரி பாக்கெட் வந்து ஒரு 30 ரூபா பானிபூரி பாக்கெட் வாங்கினா 25 ரூபாய். அது 8 பீஸ் 30 ரூபாய். மற்றவங்க எப்படி விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. வியாபாரம் இல்லைன்னா நான் 20 ரூபாய் போடுவேன். இப்போ கொஞ்சம் கூட்டம் இருந்ததுன்னா 30 ரூபா போடுவேன். அதுக்கு மேலேன்னா நான் விற்க மாட்டேன். அதுக்கு மேலே ஆசைப்பட மாட்டேன். ஏன்னா 50 ரூபாய் எதுக்கு விற்கணும்? முதல் நாள் 50 ரூபாய் விற்றேன். வானா நம்மளுக்கு போதுமான அளவு வருமானம் இருந்தால் போதும். நம்ம எல்லாரும் மாதிரி அதிகமாக விற்கக்கூடாது. 4 கஸ்டமர் நம்மளை தேடி வரணும். அனீஷ் பானிபூரி கடையா, இந்த கடையில கம்மியான இது நல்ல குவாலிட்டியான பொருள் தராங்க, தேடி வந்து வாங்கி சாப்பிடணும். அதே மாதிரி இன்னைக்கு வியாபாரம் பண்ண பொருள் நாளைக்கு போட மாட்டேன். மாடு வரும் 9 மணிக்கு 10 மணிக்கு மாடுக்கு எல்லாமே போட்டுருவேன்.
ம்.
ஆனா ஏன்னா மற்றவங்க நம்ம குழந்தையும் சரி மற்றவங்க குழந்தையும் நல்ல பொருளை சாப்பிடணும். இந்த பொருளுக்காக என் கடையை தேடி வரணும். அதனால பழைய பொருள் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். சமோசா கூட இன்னைக்கு வாங்குறது நாளைக்கு யூஸ் கிடையாது. டெய்லியும் புது பொருள் தான் என்கிட்ட. அதுக்காகவே கஸ்டமர் வருவாங்க. சில கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, கடை போட்டிருக்கியாம்மா, கேட்டுட்டு வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஃப்ரீ போட்டுட்டு அந்த வண்டியும் எந்த தான் என்னுடைய உழைப்புல தான் அந்த வண்டியும் ரெடி பண்ணேன்.
ம்.
அந்த வண்டியை ரெடி பண்ணி அதுவும் போட்டுட்டு இருக்கேன். இந்த வருமானம் பத்தல தான் எனக்கு அந்த வண்டி போடுறேன். ஆனா அதுலயே ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை. இந்த வண்டி எல்லாமே செட் பண்ணிட்டு எங்க அம்மா வியாபாரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டியில நான் போவேன். யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் யாரும் இல்லை. வேலைக்கும் யாரையுமே நான் போடலை. ஏன்னா யாரையுமே நம்ப முடியல. நம்பிட்டா காசு திருடிட்டு போயிடுவாங்க. அதனால யாரையுமே நம்பல. நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம இருக்கோம், நம்ம மட்டும் போதும். நம்ம உழைக்கிற காசு எனக்கு இதுவே பத்தலை. நான் ஒரு நாளைக்கு சில டைம் வந்து 800 ரூபாய் வரும்.
ஒரு நாளைக்கு எவ்வளவுமா வருமானம் வருது? ம்.
சில டைம் சொல்ல போனால் ஒரு 2000 ரூபாய். சாட்டர்டே சண்டேல ஒரு 2000 1500 சம்பாதிப்பேன். மீதி டைம் இந்த 300 ரூபாய் 800 ரூபாய் அதெல்லாம் வியாபாரம் கிடையாது. நான் சாமான் வாங்குறது 2000 ரூபாய். அப்போ 300 ரூபாய் 800 ரூபாய் இது மட்டும் வாங்கி வியாபாரம் பண்ணி நான் என்ன பண்ண முடியும்?
ஒரு மாசத்துக்கு குத்து மதிப்பா எவ்வளவு?
குத்து மதிப்பா மாசத்துக்குன்னா ஒரு நாளைக்கு 300 ரூபாய் கணக்கு போட்டுக்கோங்களேன். நார்மலாவே சொல்றேன், வெறும் 300 ரூபாய்.
லாபம்ன்றது 300 ரூபாய் தான் உங்களுக்கு கிடைக்குதா?
முன்னாடினா அதிகமா வந்தது.
ம்.
இப்ப நிறைய சுண்டல் கடை வந்துருச்சு. முன்னாடி வந்து ஒரு 7 கடை தான் இருந்தது இந்த சைட்ல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் கடை போட்டேன்.
ம்.
இந்த பையனை 9 மாசம் வயிற்றுல வச்சுன்னு கடை போட்டேன். என்னை பார்த்துட்டு எல்லாருமே இங்க கடை போடுறவங்க எல்லாருக்குமே பீச்லயும் கடை இருக்கு. 2 வருமானம் எனக்கு. இந்த ஒரு வருமானம் மட்டும்தான்.
இப்போ குத்து மதிப்பா உங்க ஃபேமிலிக்குன்னு ஒரு 15,000 ரூபாய் வருது.
குத்து மதிப்பா ஒரு 15,000 ரூபாய் வரும். போய் சொல்லக்கூடாது, 15,000 ரூபாய் வரும். அதுவும் ஒரு மாசம் 15,000 ரூபாய் வந்தா அது வேலைக்கே போய் சம்பாதிக்கலாமே.
நீங்க வீடு
நம்ம இந்த கடை போடணும்னு அவசியம் கிடையாது. நஷ்டம்னா எனக்கு ஒரு நாளைக்கு நிறைய நஷ்டமாகுது. சமோசா வாழைக்காய் நிறைய நஷ்டம். பானிபூரி நல்லா இல்லைன்னா போட மாட்டேன். நமுத்து போச்சுன்னா பாக்கெட் எடுத்து வச்சுருவேன். புதுசாக தான் போடுவேன். அந்த பழைய பொருள் போட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதனால எல்லாம் ஃப்ரெஷ் பொருள். ஆனால் லாபம் எவ்வளோ லாபம் எடுக்கலாம், ஆனால் என்னால் எடுக்க தெரியல எனக்கு.
இப்ப என் வயசுல எல்லாம் நீங்க ஒரு கனவு வச்சிருந்திருப்பீங்களே, இப்படிலாம் ஆகணும் அப்படிலாம் ஆகணும், ஏதாவது ஒரு கனவு இருந்ததா?
நான் என்ன ஆகணும்னா அட்வொகேட் ஆகணும் தான் எனக்கு ஆசை.
அட்வொகேட் ஆகணும்னு ஆசை வச்சு.
இப்போ கூட படிக்க வச்சா நான் நல்லா படிப்பேன்.